பாகிஸ்தானின் பொருளாதாரம் கடந்த 15 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிற்கு வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் பொருளாதாரம் மீண்டெழ முடியாத அளவிற்கு சிக்கலை சந்தித்து வருகிறது. இதனால் பாகிஸ்தானின் மக்கள் அடிப்படை தேவையான உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு கூட மிக பெரிய அளவில் தள்ளாடுகிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்திடம் தொடர்ந்து சிரம் தாழ்த்தி உதவிகளை கேட்டு வருகிறது. இதற்கிடையில் கடந்த மே 9ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கு 1.1 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் உதவியை வழங்க முடிவு செய்துள்ளது. இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்ற அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு வழங்க இருக்கும் கடன் உதவியை நிறுத்துமாறு india எதிர்ப்பு தெரிவித்தது. இருப்பினும் பாகிஸ்தானுக்கு கடனுதவி வழங்க சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரை செய்தது. இதற்கு எதிராக india பல்வேறு ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொண்டதற்கு கைமேல் பலன் கிடைத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு தர இருக்கும் 1.1 பில்லியன் டாலர் கடனுக்கு சர்வதேச நாணய நிதியம் 11 நிபந்தனைகளை விதித்துள்ளது. 2025 முதல் 26ஆம் ஆண்டுக்கான பாகிஸ்தானின் பட்ஜெட் 17 லட்சம் கோடியாகவும் அதில் 1 லட்சம் கோடி பாகிஸ்தானின் மேம்படுத்தும் பணிகளுக்காக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதில் IMF திட்டங்களின் இலக்குகளுடன் வடிவமைக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முடிவிற்குள் அமல்படுத்த வேண்டும் என்றும் காலம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அமைப்பு வழிகாட்டுதல் படி வேளாண் வருமான வரி சட்டங்கள் மூலம் 4 அலகுகளாக செயல்படுத்தப்படும் என்ற மற்றொரு நிபந்தனையையும் விதித்தது. இதனை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முடிவிற்குள் அமல்படுத்த வேண்டும் என்றும் கால அவகாசமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சீர்திருத்த நடவடிக்கைகளை அடையாளம் காண சர்வதேச நாணய நிதியத்தின் கீழ் ஒரு நிர்வாக செயல் திட்டத்தை வெளியிட பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனை 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முடிவிற்குள் அமல்படுத்த வேண்டும் என்றும் காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டு மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிப்பது மற்றும் நாட்டில் உள்ள பணவீக்கத்தை சரி செய்வது. இதனை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முடிவிற்குள் அமல்படுத்த வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2027க்கு பிந்தைய நிதித்துறை உத்தியை ஒரு திட்டமாக உருவாக்கி வெளியிடவும் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனை 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முடிவிற்குள் அமல்படுத்த வேண்டும் என்றும் காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசின் செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையில் எரிசக்தி கட்டணங்களை பராமரிக்க பாகிஸ்தான் அரசாங்கம் ஜூலை 1, 2025ற்குள் வருடாந்திர மின்சார கட்டண மறுசீரமைப்பு அறிவிப்பை வெளியிடும். பிப்ரவரி 15, 2026க்குள் எரிசக்தி கட்டணங்களை செலவு மீட்பு மட்டங்களில் பராமரிக்க ஆண்டுக்கு 2 முறை எரிவாயு கட்டணங்களை உயர்த்துவது குறித்த அறிவிப்பை வெளியிடுமாறு பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு உத்தரவு விடப்பட்டுள்ளது. மே 2025 இறுதிக்குள் தொழில்துறை எரிசக்தி பயன்பாட்டை தேசிய மின் கட்டமைப்பிற்கு மாற்றுவதை நோக்கமாக கொண்டு அவசர சட்டத்தை இயற்ற உத்தரவு விடப்பட்டுள்ளது. கடன் சேவை கட்டணம் மீது அதிகபட்ச ஒரு யூனிட்டிற்கு 3 ரூபாய் 21 காசு உச்சவரம்பை நீக்குவதற்கான ஒரு சட்டத்தை பாகிஸ்தான் அரசு நிறைவேற்ற வேண்டும். 2035ஆம் ஆண்டிற்குள் பாகிஸ்தானின் சிறப்பு தொழில்நுட்ப மண்டலங்கள் மற்றும் பிற தொழில்துறை தொடர்பான அனைத்து சலுகைகளையும் முழுமையாக நிறுத்துவதற்காக நடத்தப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் பாகிஸ்தான் அரசு ஒரு திட்டத்தையும் தயாரிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜூலை 2025 இறுதிக்குள் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான பழைய பயன்படுத்தப்பட்ட மோட்டார் வாகன இறக்குமதிகள் மீதான அனைத்து அளவு கட்டுப்பாடுகளையும் பட்டியலிடுவதற்கான மசோதாவை பாகிஸ்தான் சமர்ப்பிக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் பாகிஸ்தான் மேலும் கடனாளி நாடாக தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் பாகிஸ்தானிற்கு வேறு வழியில்லை என்ற சூழல்தான் தற்பொழுது அதனுடைய பொருளாதார நிலை உள்ளது. இதனால் உலக நாடுகளிடம் கையேந்தி வருகிறது பாகிஸ்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.